ஸ்ரீதரன் எம்பி நேற்றைய தினம் சபையில் ஒரு கேள்வியினை எழுப்பியிருக்கிறார். நாட்டில் தமிழர்கள் இருக்கக்கூடாதா என்ற கேள்விக்குறியுடன் கூடிய செய்தியாக இது இவ்வாறு தரப்படுகிறது. யுத்தம் முடிந்து 15 ஆண்டுகள் நிறைவுறுவதாக தெரிவிக்கப்படுகிற நிலையில் கூட தமிழர்கள் சுதந்திரமாக வாழ முடியாதுள்ளது. சமூக செயற்பாட்டாளர்களால் செயற்பட முடியாதுள்ளது. அவர்கள் தடுக்கப்படுகிறார்கள், விசாரிக்கப்படுகிறார்கள், அச்சுறுத்தப்படுகிறார்கள். இந்த நாட்டில் தமிழர்கள் இருக்கக்கூடாது என்ற கேள்வியினை ஸ்ரீதரன் எம்பி இவ்வாறு சபையில் எழுப்பியிருக்கிறார். அவருடைய கேள்வி எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதை பற்றி நாங்கள் பார்க்கலாம். வவுனியா தோணிக்கல் பகுதியைச் சேர்ந்த முன்னாள் போராளியும் சமூக செயற்பாளருமான செல்வநாயகம் ஆனந்தவர்மன் என்கிற அரவிந்தன் கடந்த 2024 மார்ச் 26ஆம் தேதியன்று பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டு தற்போது வெலிக்கடை சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். இவர் 2009ஆம் ஆண்டு முதல் 2017ஆம் ஆண்டு வரையான 8.5 ஆண்டுகள் tamil அரசியல் கைதியாக சிறையில் அடைக்கப்பட்டு விடுவிக்கப்பட்ட பின்னர் முன்னாள் போராளிகளிடமும் அவர்களின் குடும்பங்களிடம் கல்வி, பொருளாதார நெருக்கடிகளை தீர்க்கும் மனிதாபிமான செயற்பாடுகளை புலம்பெயர் நன்கொடையாளிகளின் நிதி பங்களிப்போடு முன்னெடுக்கும் போராளிகள் நலப்பணிச் சங்கத்தின் வவுனியா மாவட்ட தலைவராக இருந்து பலதரப்பட்ட சமூக பணிகளை மேற்கொண்டிருக்கிறார். ஆனால் இவர் மீது டிஐடியினர் சுமத்தியுள்ள பொய் குற்றச்சாட்டுகளான பயங்கரவாதத்துக்கு உதவியளித்தல், விடுதலை புலிகளை மீளுருவாக்கம் செய்தல் போன்ற எந்த செயற்பாடுகளும் இவர் ஈடுபட்டிருக்கவில்லை. மனிதாபிமான பணிகளில் ஈடுபட்ட ஒருவரை வாக்குமூலம் பெறுவது என்ற போர்வையில் கொழும்பில் உள்ள DID அலுவலகத்துக்கு அழைத்து அங்கு வைத்து கைது செய்து சிறையில் அடைப்பது என்பது இந்த நாட்டின் அதிஉச்ச எதேச்ச அதிகாரத்தை மீண்டும் நிரூபித்திருக்கிறது. சமூக நல பணிகளில் ஈடுபட்டு வரும் முன்னாள் போராளிகளை அச்சுறுத்தும் வகையிலும் அவர்களது இயங்கு நிலையை முடக்கும் வகையிலும் திட்டமிட்ட வகையில் கைது செய்யப்பட்டுள்ள அரவிந்தனை உடனடியாக விடுதலை செய்ய உரிய தரப்பினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த நாட்டில் முன்னாள் போராளிகளிலும் சமூக செயற்பாட்டாளர்களிலும் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதாக சபையில் ஸ்ரீதரன் எம்பி ஒரு கோரிக்கையினை விடுத்திருக்கிறார்.